தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே rasi palan சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓப்பன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் 08.07.2021 வியாழக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் 24ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:58. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. பிற்பகல் 12:15 முதல் 1:15 வரை. கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டும் உள்ளது. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 4:23 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்றிரவு 10:13 வரை மிருகசீரிசம், பின்பு திருவாதிரை. சந்திராஷ்டமம் அனுசை மற்றும் கேட்டை நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். கிரக நிலை: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் சந்திரன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது, இன்றைய தினம் யோகாதிபதி ராசியிலேயே அமர்ந்துள்ளார். செவ்வாய் பகவான் கூடவே லாபாதிபதியும் சேர்ந்துள்ளார். சிலருக்கு புதிய வண்டி வாகனங்கள் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சில செலவுகள் அதிகரித்து காணப்படுவதால் விரயங்கள் அதிகமாகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகிவிடும். இன்றைய தினம் உங்களது உடலில் சில உபத்திரவங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. பல்வலி மற்றும் தாடை வலி மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட உடம்பு வியாதிகள் இன்று ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. இன்றைய தினம் நீங்கள் வீண் பழி சுமத்தப்படுவீர்கள். எனவே நீங்கள் சற்று கவனமாக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம். இதனால் வீண் பழிகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் நீங்கள் உயர்வாக எண்ணங்கள் ஏற்பட வேண்டும். உயர்வான ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் நீங்கள் நிச்சயமாக நீங்கள் நினைத்த முயற்சிகளை அடைவீர்கள். காரியங்களில் வெற்றியை பெறுவீர்கள். எனவே உங்களது முயற்சிகள் இன்று உயர்வானதாக அமைய வேண்டும். இன்றைய தினம் நீங்கள் பண வரவுகளை பெருக்குவதற்கான நல்ல வழிமுறைகளை தேடி தேடி கண்டறிய முயற்சிகள் மேற்கொண்டு கொண்டே இருப்பீர்கள். அலுவலகத்தில் இருந்த பழைய பிரச்சனைகள் இன்று மீண்டும் தலைதூக்க வாய்ப்புகள் உள்ளன. எனவே நீங்கள் சற்று கவனமாக தயாராக இருந்து கொள்ளவும். சமுதாயத்தில் மிகவும் பிரபலமான ஒருவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு அமைந்துள்ளது.
இன்றைய தினம் உங்களது வீடு அல்லது அலுவலகம் போன்றவற்றை இடமாற்றக்கூடிய ஒரு எண்ணத்தில் மேலோங்கி காணப்படுவீர்கள். உங்களது வியாபாரம் மற்றும் தொழிலில் இன்று நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் காண முடியும். நமது கடகம் ராசிதாரர்களை நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் உறுதியுடன் செயல்படும் நாளாக இருப்பதால் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். புதிய நண்பர்களால் மகிழ்ச்சி கொள்ளும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வியாபாரம் மற்றும் வருமானத்தை பெருக்குவதற்கான வழிமுறைகள் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் மற்றும் அலுவலக சூழ்நிலை சிறப்பாக மேன்மையாக அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கிரே. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 5. நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். உங்களுக்கு நேற்றைய தின ராசி பலன்கள் மற்றும் இன்றைய தின rasi palangal எவ்வாறு பயனளித்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக அமையும். மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.